நம்மளோட இந்த nilaanis Positive WINGS தளத்துல தேவ ரகசியம், இறை ரகசியம், யம ரகசியம், ஏன் பரம ரகசியம்னு கூட நிறைய பதிவுகள் பதிவிட்டிருக்கேன். அந்த மாதிரியான ரகசியங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்ல மாதிரியான பின்னூட்டங்கள் நிறைய பேர் கொடுக்குறீங்க. ஆனாலும் இந்த மாதிரி ரகசியம்னு போடுற பதிவில் கண்டிப்பாக ஒரு சில பின்னூட்டங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, ரகசியம் அப்படின்னாலே யாருக்கும் சொல்லாம மறைவா வச்சுக்கிறது தானே. இப்படி பொது வெளியில நீங்க எல்லாருக்கும் தெரியற மாதிரி சொல்லிட்டா அது எப்படி ரகசியமாகும் அப்படிங்கிற ரீதியில ஒரு சில பின்னூட்டங்களை நான் பார்த்திருக்கேன். இதோ இந்த மாதிரி, தேவலோக ரகசியத்தை தேவர்கள் தானே அறிய முடியும், அதை சொல்வதாக இருந்தால் தேவர்கள் தானே சொல்ல முடியும். இந்த தேவ ரகசியத்தை உங்களுக்கு சொன்ன தேவன் யார்? சோ தேவ ரகசியம் ரிவீல்டு. இந்த மாதிரியான பின்னூட்டங்கள் கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா இந்த பின்னூட்டங்களுக்கு பின்னாடி தான் நான் இன்னொரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பின்னூட்டங்களுக்கான பதிலை தேடி நான் போகும்போது தான் எனக்கு இன்னொரு மிகப்பெரிய ரகசியமும் தெரிய வந்தது. இந்த மாதிரியான தேவலோக ரகசியங்களை பகிரலாமா? அப்படி பகிரப்பட்டு விட்டால் அது ரகசியமாக இருக்குமா? இதற்கான பதில நான் இல்ல, பகவானே சொல்லி இருக்காரு. அந்த ரகசியத்தை இப்ப நான் பகிர போறேன். உங்களுக்கு பிராப்தம் இருந்தா நிச்சயமா இதை முழுசா கேட்பீங்க. இந்த பதிவை முழுசா கேட்டீங்கன்னா இனிமேல் ரகசியங்களை பற்றியான எந்த சந்தேகமும் உங்களுக்கு வராது. வாங்க இன்னைக்கு இன்னொரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். இது பாசிட்டிவ் விங்ஸ், நான் பேரன்புகளுடன் நிலானி. ஒரு சமயம் ஸ்ரீராமர் ஆஞ்சநேயரை கூப்பிட்டு ஆஞ்சநேயருக்கு ஒரு அபூர்வமான மந்திரத்தை உபதேசம் செய்தாராம். சொன்னதுமே ஸ்ரீராமர் சொல்றாரு, ஆஞ்சநேயா, இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம், எல்லோருக்கும் சொல்லிவிடாதே, பக்குவம் உள்ளவர்களுக்கு மட்டுமே இதை நீ உபதேசிக்க வேண்டும். ஆகையால் இதை மனதிற்குள் உருவேற்று, வெளியிட்டு விடாதே அப்படின்னு ரொம்ப கராராவே சொல்லிட்டு அந்த அபூர்வமான மந்திரத்தை ஆஞ்சநேயருக்கு உபதேசமும் செய்துட்டாரு. ரகசியமா இருக்கணும், ரொம்ப மனப்பக்குவம் வாய்ந்தவர்களுக்கு மட்டுமே இந்த ரகசியத்தை நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அடுத்த நாள் ஸ்ரீராமர் உட்கார்ந்து இருக்கும் போது ஏதோ பறை ஒலிக்கும் சத்தம் கேட்டுச்சு. அதாவது பறை அப்படின்னா அந்த காலத்துல பறைன்னு ஒரு இசைக்கருவி இருக்கும், அதுல தம்பட்டம்னு கூட சொல்லுவாங்க. அதை அடிச்சுக்கிட்டே வீதி வீதியா போய் ஏதோ ஒரு விஷயத்த ஊர் மக்கள் எல்லோருக்கும் சொல்றதுதான் பறை இல்லைன்னா தம்பட்டம்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பொதுவான விஷயங்கள், கோவில் திருவிழாக்காக காப்பு கட்டியாச்சு, யாரும் ஊரை விட்டு வெளியில போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பொதுவான விஷயங்களை வீதி வீதியா போய் ஊர் மக்கள் எல்லோருக்கும் கேட்கிற மாதிரி சத்தமா சொல்லிக்கிட்டே போறதுதான் பறை இல்லைன்னா தம்பட்டம். அந்த மாதிரியான பறை ஒலிக்கிற சத்தம் ஸ்ரீராமருக்கு கேக்குது. என்ன சொல்றாங்க பறையில அப்படின்னு சொல்லி அவரும் உப்பரிகைக்கு சென்று வீதியை பாக்குறாரு ஸ்ரீராமர். பார்த்ததும் அதிர்ச்சி அடைஞ்சிடறாரு. ஏன்னா பறை அடிச்சுட்டு வந்தது ஆஞ்சநேயர். அப்படி அவர் பறையடிச்சு ஊர் முழுக்க சொன்ன அந்த விஷயம் என்னன்னா, முன்னாடி நாள் ஸ்ரீராமர் ரொம்ப ரகசியமா உபதேசித்த அந்த அபூர்வமான மந்திரத்தை எல்லாருக்கும் கேக்குற மாதிரி சத்தமா சொல்லிட்டு பறை அறிவிச்சுக்கிட்டே வீதி வீதியா போயிட்டு இருக்காராம் ஆஞ்சநேயர். அவ்வளவுதான், ராமபிரானுக்கு வந்ததே கோபம். ஆஞ்சநேயரை உடனடியா வரவழைச்சு, என்ன காரியம் செய்கின்றாய்? பக்குவம் உள்ளோருக்கு மட்டுமே சொல்ல வேண்டிய மந்திரத்தை பறை அறிவித்து ஊருக்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றாயே அப்படின்னு கேக்குறாரு. ஆஞ்சநேயர் ஸ்ரீராமரை வணங்கிட்டு அமைதியா சொல்றாராம், தெய்வமே, அடியேன் பக்குவம் உள்ளோருக்கு மட்டுமே உபதேசம் செய்திருக்கின்றேன். தங்கள் உத்தரவை நான் மீறவே இல்லை. வேண்டுமானால் அடியேன் அறிவிப்பை கேட்டவர்களில் சிலரை அழைத்து தாங்களே விசாரிக்கலாம் அப்படிங்கிறாரா ஆஞ்சநேயர். இங்க நமக்கும் அந்த சந்தேகம் வருது இல்லையா? பறை அறிவித்து ஊருக்கே கேட்கிற மாதிரி சத்தமா அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வீதி வீதியா சொல்லிட்டு போகும்போது அது எப்படி பக்குவம் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்ல முடியும்? பொதுவா எல்லாருக்குமே தானே சொல்லிட்டு இருக்காரு. இப்ப ஸ்ரீராமரும் அதை சோதிச்சு பாக்குறதுக்காக அந்த பறை அறிவிக்கும் போது கூடியிருந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள கொஞ்சம் பேரை அழைச்சு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆஞ்சநேயன் சொன்னது உங்களுக்கு ஏதாவது புரிந்ததா அப்படின்னு கேக்குறாரு. ஸ்ரீராமர் கேட்ட கேள்வி ஒண்ணுதான், ஒரே கேள்விதான் எல்லார்கிட்டையும் கேட்டாரு. ஆனா பதில்கள் பலவிதமா வந்துச்சாம். ஒரு சிலர் சொன்னாங்களா, ஒண்ணுமே புரியலையே எங்களுக்கு அப்படின்னு. ஒரு சிலர் சொன்னாங்களா, ஏதோ மனம் போன போக்குல ஒளறிட்டே போனாரு ஆஞ்சநேயரு, அது என்னன்னு கூட நாங்க காது கொடுத்து கேட்கல அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னும் ஒரு சிலர் சொன்னாங்களா, அனுமன் பேசினது ஒண்ணுமே எங்களுக்கு புரியாட்டியும் ரொம்ப நகைச்சுவையா இருந்தது, நல்லா பேசினாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்களாம். இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு பதில் சொன்னாங்களாம். ஒரு சிலர் அவர் என்ன பேசினாருன்னே கேட்காம அவரை கடந்து போயிருக்காங்க. ஒரு சிலர் கேட்டாலும் ஒண்ணுமே புரியாம போயிருக்காங்க. ஒரு சிலர் ஏதோ ஆஞ்சநேயர் உளறிட்டு இருக்காரு, அதையெல்லாம் ஏன் கேட்கணும்னு நினைச்சிருக்காங்க. ஒரு சிலர் ஆஞ்சநேயர் ஏதோ நகைச்சுவையா பேசுறாரு போல இருக்கு, இல்ல பாட்டு பாடுறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லி மேற்போக்கா அதை ரசிச்சுட்டும் போயிருக்காங்க. ஆனா ஒரு சில பக்குவமான ஞானவான்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவே, அனுமன் உபதேசித்தது சாதாரண மந்திரமா? பிறவி பிணியையே தீர்க்கக்கூடிய மந்திரமாயிற்றே, அதை கேட்க நாங்கள் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மெய்சிலிர்த்து சொன்னாங்களாம். இப்பதான் ஸ்ரீராமருக்கு ஆஞ்சநேயர் சொன்னதோட அர்த்தமும் புரிஞ்சதாம். நமக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே மாதிரியான விதையை எடுத்து பல நிலங்கள்ல போடுறாங்க. ஆனா நிலத்துக்கு தகுந்த மாதிரி தானே அந்த விதை விளையுது. நிலம் நல்ல வளமையா இருந்துச்சுன்னா நல்ல விளைச்சலும் கொடுக்கும். அதுவே நிலம் சரியா இல்லை, வறண்டு போய் கிடக்குது, உயிரற்று கிடக்குது, அப்படியான நிலத்துல நீங்க எவ்வளவு வீரியமான விதைய விதைச்சாலும் விளைச்சல் கொடுக்குமா? அது அந்த மண்ணோடு மண்ணாவே மக்கி போயிடும் இல்லையா?
அந்த மாதிரி தான் நல்ல விஷயங்களை எத்தனை பேர் பார்த்தாலும் எத்தனை பேர் கேட்டாலும் அது பக்குவப்பட்டோரின் உள்ளங்களில் மட்டுமே பதிந்து பயன் தரும். முதல்ல இந்த கலிகாலத்துல நல்ல விஷயங்களை கேட்கணும்னு நினைக்கிறவங்களே ரொம்ப குறைவான பேர்கள் தான் இருப்பாங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு பின்னாடி ஓடி நேரத்தை வீணாக்கிறதுக்கு தான் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அப்படியே நல்ல விஷயங்களை அவங்க கேட்டுட்டாலும் அதுல இருக்கிற நல்ல கருத்து மனப்பக்குவப்பட்டோருக்கு மட்டும்தான் சரியா புரியும். மீதி பேருக்கெல்லாம் அதுல விதண்டாவாதமா என்ன கேட்கலாம் தான் யோசிக்க தோணும். அவங்களுக்கு புரியல அப்படின்னாலோ இல்ல அந்த கருத்தை அவங்களால ஏத்துக்க முடியல அப்படின்னாலோ அடுத்து அவங்க சொல்றது இதெல்லாம் கட்டுக்கதை, இதெல்லாம் பொய்யான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு கருத்து சரியா புரிஞ்சாதானே அதை ஏத்துக்கவும் முடியும். இதற்கு உதாரணமா நம்ம தளத்திலேயே அகால மரணங்களும் அதற்கான காரணங்களும்னு ஒரு பதிவு இருந்துச்சு. அந்த பதிவுல வாழ்க்கையோட தேடலும் வாழ்க்கையோட முற்றும் என்ன அப்படிங்கிறது தெளிவா சொல்லியிருப்பேன். அதுல ஒரு பின்னூட்டம், ஒரு பெரிய லாஜிக் மிஸ் ஆகுது. பணக்காரன் பல வருடங்களுக்கு ஒரே துணியை மீண்டும் மீண்டும் உடுத்த மாட்டான் அப்படிங்கிற ஒரு பின்னூட்டம். இதுல என்னன்னா இந்த சகோதரர் அந்த பதிவை முழுசாவே கேட்டிருக்காரு. ஆனா எந்த ஒரு கருத்தும் அவர் மனசுக்கு கேட்கல. அந்த பதிவுல அந்த காணொலியில அந்த கதாபாத்திரம் போட்டிருந்த உடைய மட்டுமே அவர் உன்னிப்பா கவனிச்சிருக்காரு. எங்கேயாவது அந்த உடைய நான் மாற்றம் செய்வனான்னு பாத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அதே சமயத்துல ஆஞ்சநேயர் சொன்ன மாதிரி மனப்பக்குவம் அடைந்த ஞானவான்கள் பின்னூட்டமும் நம்ம தளத்துல நிறையவே வருது. சகோதரி அமுதா ஜெயபால் சொன்ன கருத்தை பாருங்க. அவரவர் உணரும் வரை பரம ரகசியம்தான் எல்லாமும். ஒவ்வொரு வார்த்தைகளும் இறைவனின் மூலம்தான் பேசப்படுகின்றது. இதுதாங்க உணர்தல். சகோதரி லலிதா ராஜேஷ் கூட ஆணவத்தால் ஆடும் ஒவ்வொரு மனிதனும் பார்க்க வேண்டிய பதிவு. எந்த ஒரு சிறு பாவச் செயலுக்கும் தண்டனை உறுதியே. இதுதான் புரிதல். சகோதரி பவி பிரதிக்ஷா, கருட புராணம் புத்தகத்தில் சில பதிவுகளை நான் படித்துள்ளேன். மிக அருமையாக இருக்கும். நாம் அதை படிக்கும் போதே பாவம் தவறு செய்யக்கூடாது என்ற எண்ணம் வரும். இதுதான் பக்குவம். இன்னும் ஒரு சிலரோ நான் சொல்ற கருத்துக்களை விட பத்து மடங்கு ஆழமான கருத்துக்களை சொல்லுவாங்க. அவங்களோட பின்னூட்டம் எல்லாம் எனக்கு பேருதவியா இருக்கும் அடுத்தடுத்த விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு. சகோதரி பத்மா ஸ்பிருத்திகாவோட பின்னூட்டங்களை பாருங்களேன். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. நான் ஒரு பத்து நிமிஷமா கதை சொல்லி விளக்கம் சொன்னதை ஒரே வரியில சொல்லிட்டாங்க. இவ்வளவுதாங்க விஷயம். என்ன ரகசியமா இருந்தாலும் அதை எப்படி பொதுவெளியில சொன்னாலும் அது யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு தான் போய் சேரும். அதை யாரெல்லாம் கேட்கணும்னு இறைவன் சித்தம் இருக்கோ அவங்களால தான் கேட்க முடியும்.
அப்படியே கேட்டுட்டாலும் அதோட சரியான அர்த்தம் ஒரு சிலருக்கு மட்டும்தான் போய் சேரும். அந்த கருத்துக்களை புரியிற மனப்பக்குவம் இருக்கிற ஞானவான்களுக்கு மட்டுமே அது புரியவும் செய்யும். ஆக பொதுவெளியில தம்பட்டம் போட்டு சொன்னாலும் ரகசியம் ரகசியமாவே தான் இன்னும் இருக்கு. இறைவனாலேயே எல்லோருக்கும் பகிரப்படும் ரகசியங்கள் தான் இது. யாருக்கு வேணுமோ அவங்க எடுத்துக்கலாம். புரியாதவங்களுக்கு ரகசியம் ரகசியமாவே இருக்கும். நம்ம தளத்துல இந்த கருத்துக்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கொடுக்கிற நேர்மறையான பின்னூட்டங்கள் தான் நிறைய வருது. ரொம்ப குறைவான பேர் தான் இந்த மாதிரியான எதிர்மறையான விதண்டாவாதம் செய்யற மாதிரியான பின்னூட்டம் கொடுப்பாங்க. அவங்களுக்கான விளக்கம் தான் இது. அருமையான பின்னூட்டம் கொடுக்கிற அன்பான உறவுகள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் பேரன்புகளும். மீண்டும் அடுத்தடுத்த ரகசியத்தை நோக்கி பயணிக்கலாம். நன்றி.